வங்கதேசத்தில் உள்ள சர்வதேச விமான நிலைய சரக்கு முனையத்தில் இன்று பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. இதனால் சென்னை மற்றும் பல்வேறு நாடுகளிலிருந்து புறப்பட வேண்டிய விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. தலைநகர் டாக்காவில் உள்ள ஹஸ்ரத் ஷா ஜலால் சர்வதேச விமான நிலையத்தில் உள்ள சரக்கு முனைய எட்டாவது நுழைவாயிலில் இன்று பிற்பகல் இரண்டு முப்பது மணியளவில் திடீரென்று தீ விபத்து ஏற்பட்டது. ஒரு பகுதியில் பற்றிய தீ மளமளவென சரக்கு முனையம் முழுவதும் பரவியது. கொழுந்துவிட்டு எரிந்த தீ மற்றும் கரும்புகை வானளவில் வியாபித்தது. தகவலறிந்து விரைந்து வந்த தீயணைப்பு படையினரும் பாதுகாப்பு படையினரும் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். முப்பத்தாறு தீயணைப்பு குழுக்கள் வரவழைக்கப்பட்டிருப்பதாகவும் விமான நிலையத்தில் நிறுத்தப்பட்டிருந்த விமானங்கள் பாதுகாப்பாக இருப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். உயிரிழப்புகள் பற்றிய எந்த தகவலும் தெரிவிக்கப்படவில்லை. தீ விபத்து காரணமாக ஹஸ்ரத் ஷா ஜலால் சர்வதேச விமான நிலையம் மூடப்பட்டிருக்கிறது. இதனால் சென்னை மற்றும் இந்திய நகரங்களில் இருந்து டாக்கா செல்ல இருந்த விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இதனிடையே டாக்காவில் மாற்று ஏற்பாடாக சட்டோங்கிரம் ஷா அமானத் சர்வதேச விமான நிலையம் மற்றும் சில்கட் உஸ்மானி சர்வதேச விமான நிலையங்களில் இருந்து சர்வதேச விமான சேவைகள் தொடரும் என டாக்கா விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர்.